சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு XUV 500 பாருங்க. சூப்பராக சார் வண்டி. 2012 13 ரெஜிஸ்டர், 3 ஓனரு, அருமையாக இருக்கு வண்டி. கஸ்டமர் வந்து பார்த்தா 5 லட்ச ரூபா சொன்னாங்க சார். அவ்வளோ போவா சொல்ல 5 லட்ச ரூபா சொன்னார் சார். நிச்சயமாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். 5 ரூபா கிடையாது, 4.5 ரூபா கிடையாது, 4.25 கிடையாது, 3.75 கிடையாது. வெறும் 3,65,000 கேட்குறாங்க. 3.45க்கு நான் தர்றேங்க. டீசல் அருமையான வண்டி. 3.45க்கு 2012 13 register, XUV 500 top model, AC, power steering, power window, central lock, ரெண்டு ஏர் பேக் சும்மா டமால் டமால்னு ரெண்டு ஏர் பேக். சூப்பராக சார் வண்டி, விட்றாதீங்க. உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்க. தொலைவா காட்டு. TN 25 number, 3857. சூப்பராக ஒரு வண்டி. உள்ள seat cover, floor mat, alloy wheel, AC பக்கா ஒர்க்கிங் வண்டி. இப்போ தான் 12,000 கொடுத்து சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளவர் மேட்டும் புதுசாக போட்டிருக்காங்க. சூப்பராக பஸ் வண்டி. தொலைவா டிஸ்டன்ஸை காட்டு.